ஓவர் பசியா இருக்கு.
என்னடி சொல்ற?
இந்த வீடியோவுடைய தொடக்கத்திலேயே சொல்லிடுறேன், இது பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட நபர்களுக்கான வீடியோ. அதனால குழந்தைகள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போனை ஆஃப் பண்ணி போட்டுருங்க. பெற்றவங்க யாராவது உங்களுடைய குழந்தைகள் கையில போன் இருந்துச்சுன்னா வாங்கி தயவு செஞ்சு நீங்க வச்சுக்கோங்க. விஜே பார்வதி மற்றும் கமருதீனுக்கு நடுவே நடந்த ஒரு கேவலமான கான்வர்சேஷனை பற்றிய வீடியோ தொகுப்பு தான் இது. கமருதீன் மற்றும் பார்வதி ரெண்டு பேரும் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப பார்வதி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படிங்கிறாங்க. என்னம்மா சாப்பிட்டுட்டு தானே இருக்க, அப்புறம் என்ன பசிக்குதுங்கிற? ஓ, வேற பசியா? தலைவன் புரிஞ்சுக்கிட்டாப்ல. புரிஞ்சுக்கிட்டு நம்ம வெளியில போய் சாப்பிடலாம், வெளியில போய் ஏர்லி மார்னிங் சாப்பிடணும், ஈவினிங் சாப்பிடணும், மிட் நைட் சாப்பிடணும், இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்றான். சாப்பிடும் போது கவர் போட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றான். அதாவது நிறைய பேரு கமருதீனை தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. தம்பி என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நிறைய ஆண்கள் இந்த ஆணுறை அப்படின்ற ஒன்ன பயன்படுத்தாம செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் அப்படின்றது ரெண்டு பேருக்குமே வந்துருது. அப்ப அதுல இருந்து தற்காத்து கொள்வதற்காக ஆணுறையை பயன்படுத்த வேண்டும் என்ற உயரிய தத்துவத்தை கமருதீன் அவர்கள் பிக் பாஸ் வாயிலாக முன்வைக்கிறார். இதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
அடடே, என்ன இவங்க இப்படி சாப்பிட்றாங்கன்ற அளவுக்கு வந்து இருக்கும்.
சாப்பிடணும்.
என்னடி சொல்ற?
இப்படி
ஆனால் ப்ராப்பராக கவர் போட்டு சாப்பிடணும்.
நீ என்ன சொல்ற?
இவனாவது பரவாயில்லைங்க, கவர் போட்டு பண்ணணும் அப்படின்னு சேஃப்டி மெஷர்ஸ், சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் சேர்த்து பேசுறான். ஆனா விஜே பார்வதி என்ன தெரியுமா சொல்றாங்க, கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. அடடடடடா, எப்படிப்பட்ட தத்துவம்! அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் இந்த விஜே பார்வதிய பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்பி வைக்கும் போது நீங்க கண்டிப்பா பெரியார படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடியா தான் இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லி அனுப்பிச்சு வச்சாரு. பெரியார் அவர்கள் ஈவேரா அவர்கள் சொன்ன என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற விஷயத்த இவங்க ரெண்டு பேரும் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க பாருங்க. அட்டட்டட்டட்டா பாரு, நீங்க கொண்ட கொள்கைகளை உறுதியாக இருக்கக்கூடிய இந்த பெண்மணியை நான் இப்படி ஒரு பெண்மணியை நான் பார்த்ததே இல்லைங்க.
வெளியே போய் நல்லா சாப்பிட்டுக்கலாம் பசங்க. Early morning breakfast,
அப்புறமேட்டு ஆ அப்புறமேட்டு ஈவினிங் snacks எல்லாமே கரெக்டான டைம்ல வந்து நல்லா சாப்பிடணும்.
evening snack
ஓகேவா?
நல்லா சாப்பிட்டுக்கணும். ஆமாம், ஓகே.
நீ என்ன சொல்ற?
டேய் கமருதீன், இன்று முதல் நீ காமருதீன் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுவாய். இந்த காமருதீன் என்ன பேசி வச்சிருக்கான் தெரியுமா? இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றத சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் என்ன இப்படி வெறித்தனமா சாப்பிட்றாங்க அப்படின்னு ஆச்சரியமா பார்க்கணும் அப்படின்னு சொல்றான். இவங்க சாப்பிட்றோம் சாப்பிடணும் அப்படின்னு எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா, அது ஒரு எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட். அது நாலு செவுத்துக்குள்ள நடக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த விஷயத்த இவன் என்ன சொல்றான்னா, நம்ம பண்றதை பார்த்து இருக்கிறவன்லாம் ஆச்சரியப்படணும், என்ன இப்படி பண்றான்னு. அப்போ என்ன மாதிரியான உளவியல் கொண்ட ஒருத்தனா இருக்கான்? இவனுடைய மனநிலைய முதல்ல மருத்துவர்களை வச்சு இவனுங்க சோதிச்சானுங்களா இல்லையா? இவன் ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் அவன் பேசிட்டு வரதெல்லாம் பாருங்களேன். இவன் தர்பூசணி டா திவாகரை லூசு, மெண்டலு, பைத்தியம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ரம்யா கிட்ட என் கூடலாம் சண்டை போடுறதுக்கு உனக்கு தகுதியே இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் சுபிக்ஷா கிட்ட நீ இருந்து வந்த இடம் அந்த மாதிரி, அந்த பொண்ணு ஒரு மீனவ பெண்ணு, அதனால அந்த பெண்ணை பிறப்பின் அடிப்படையில இழிவாக பேசி கடைசியில எங்க வந்து நிக்கிறான் அப்படின்னா, நாலு செவுத்துக்குள்ள ரெண்டு பேருக்கு நடுவுல நடக்கிற விஷயத்த சுத்தி ஒரு பத்து பேர் நின்னு என்ன இவன் இவ்வளவு வெறித்தனமா சாப்பிடுறான் அப்படின்னு ஆச்சரியமா பார்க்கணுமா.
பசியை பொறுத்து.
நிறைய நிறைய சாப்பிடணும், அப்புறம் நிறைய ரெஸ்ட் எடுக்கணும்.
இல்லை, நல்லா சாப்பிட்டா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுடா, உனக்கு அது தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
எப்பா நீ கொஞ்சம் முற்போக்குத்தனமா பேசுப்பா, ஏன்பா இவ்வளவு பெரிய பிற்போக்குவாதியா இருக்க? அவங்க வந்து ஒரு எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டை பேசுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா? அவங்க பேசிட்டு போட்டோம், வித் மியூச்சுவல் கன்சென்ட்டோட தானே பேசுறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பலாம். தாராளமாக அவர்கள் பேசிக்கொண்டு போகட்டும். அதற்கு பிக் பாஸ் ஒரு தனி அறையை அமைத்து கொடுக்கட்டும். வீட்டு தலைக்கு வந்து தனியா ஒரு ரூம் வைக்க தெரியுதுல்ல, இது மாதிரி எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் பேசுற இந்த தற்குறிகளுக்கு தனியா ஒரு ரூம் போட்டு கொடுத்தா என்ன? போட்டு கொடுங்கடா, நீங்க தான் மாமா வேலை பாக்குறதுல ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சே. போட்டு கொடுத்து அந்த ரூம்ல கேமரா நாங்க வைக்க மாட்டோம், உங்களுக்கு எயிட்டீன் பிளஸ் பேசணும்னு தோணுச்சுன்னா நீங்க தாராளமாக அந்த ரூமுக்குள்ள போகலாம். பிக் பாஸ் சீசன் நைன்ல ஸ்மோக்கிங் ரூம் இருக்குல்ல, இருக்கு. எதுக்காக? ஸ்மோக் பண்றதுக்கு. அப்ப அடல்ட் கண்டென்ட்டை பேசுறதுக்கும் இல்ல அடல்ட் கண்டென்ட்டை கட்டி பிடிச்சிக்கிறதுக்கோ கையை பிடிச்சிக்கிறதுக்கோ அவங்க வந்து எக்ஸ்ட்ரீமா போய் செக்ஸ் தான் வச்சுக்குவாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அங்க இது மாதிரியான விஷயங்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து பார்க்காம தவிர்ப்பாங்கல்ல. எவ்வளவோ தாய்மார்கள் போனை ஓட விட்டுட்டு சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சமைச்சுக்கிட்டு அங்க பிக் பாஸ்க்குள்ள என்ன நடக்குது அப்படின்றத காதால கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. பள்ளி மாணவிகள் என்ன பண்றது, பிக் பாஸ்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த கன்றாவிய இவனுங்க லைவ்ல விடுறானுங்கன்னா இதை எதுக்கு ஒரு சிக்ஸ்டீன் பிளஸ் ஷோவா இன்னும் ரன் பண்ணிட்டு இருக்கானுங்க இவனுங்க? அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள் இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணணும்னு சட்டசபையில பேசுனதுல என்ன தப்புங்கிற நானு. முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காரு. அவர் ஒரு டேட் கொடுத்து இந்த டேட்டுக்குள்ள நீங்க ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு. எடுக்கல அப்படின்னா இவிபி வாசலை நாங்க முற்றுகையிட்டு பிக் பாஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியை தடை செய்வோம்னு சொல்லியிருக்காரு. நான் இப்பயும் சொல்றேன், இதை தடை பண்றதுனால என்னை போன்ற ரிவ்யூவர்களுடைய பொருளாதாரம் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் தான், இருந்தாலும் பரவாயில்ல தடை பண்ணுங்கிறேன் நான். இப்படிப்பட்ட ஒரு மானங்கட்ட ஷோவை பத்தி அதுல வர்ற ரெவன்யூவோ காசோ பணமோ வேணாங்கிறேன் நான். எல்லாம் மீறி ஏண்டா உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை இல்லை? இதை பேசுறதுக்கு இவங்களுக்கு வந்து சரி ஒரு ரெண்டு அடல்ட்டுக்குள்ள நடக்கக்கூடிய கான்வர்சேஷனுங்க, அதை கட் பண்ணணும், இதை மக்கள்கிட்ட காட்டக்கூடாது அப்படிங்கிற அடிப்படை அறிவு இவனுங்களுக்கு இருக்கணுமா இல்லையா? விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட ஒரு ஆடியன்ஸ் கேட்கிறாரு சனிக்கிழமை எபிசோட்ல, சார் எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா உள்ள நடந்துகிட்டு இருக்கு சார், அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா சார் அப்படின்னு கேட்டதுக்கு விஜய் சேதுபதி என்ன தெரியுமா பதில் சொல்றாரு? கேமராக்கள் மட்டும்தான் எங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, ரிமோட்டு உங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, நீங்க வேணும்னா சேனலை மாத்திட்டு போங்க அப்படிங்கிறாரு. How socially irresponsible person this Vijay Sethupathi is. இது பதிலா? சரிங்க நான் கேட்கிறேன், இனிமே இப்படி நடக்காது, நான் எடிட் பண்ண சொல்றேன். அப்படி மானங்கட்டு போய் ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு பிக் பாஸ் சீசன் நைனை ஹோஸ்ட் பண்ணணுமா மிஸ்டர் விஜய் சேதுபதி? கமலஹாசன் அவர்கள் மேல நமக்கு எவ்வளவோ மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு. கமலஹாசன் அவர்கள் பண்ண ஒரே தப்பு பிக் பாஸ் சீசன் செவன் தமிழ்ல பிரதீப் ஆண்டனிக்கு எதிராக ரெட் கார்டு கொடுத்துச்சு கொடுத்தது. அதை தவிர்த்து மித்தபடி இந்த ஷோல இவ்வளோ கேவலமான விஷயங்கள் நடந்ததே இல்லை.
ப்ராப்பராக கவர் பண்ணி அழகாக சாப்பிட்டுட்டு கவர் எடுத்துட்டு கரெக்டாக வாஷ் பண்ணி.
ஆமாம், கொஞ்சம் வா- வாயை கொஞ்சம்.
என்னடி சொல்ற?
நான் இப்பவும் சொல்றேன், பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட நபர்களுக்கு நடுவுல ஒரு எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் வந்து அவங்க பேசுறாங்க, இல்ல அவங்களுக்குள்ள கட்டி பிடிச்சிக்கிறாங்க, முத்தம் கொடுத்துக்கிறாங்க, இல்ல அதையும் தாண்டி மியூச்சுவல் கன்சென்ட்டோடு அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அதை பிக் பாஸ்ல நீங்க கேமரா முன்னாடி பண்ணும்போது கொஞ்சம் சோசியலி ரெஸ்பான்சிபிளா இருங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்றோம். அப்படியும் அவங்க பண்ணிட்டு போட்டோம், அதையும் மீறி அன்கான்சியஸா அவங்க ஒரு சில விஷயங்கள் அவங்களையும் மீறி அது நடக்குது அப்படிங்கிறப்ப ரிமோட் எங்க கையில இருக்கிற மாதிரி எடிட் பண்ற கத்திரிக்கோள் உங்க கையில இருக்குல்ல, நீங்க எடிட் பண்ணி தூக்கி போடலாம்ல. அவங்க அப்படி பேசுறாங்க, okay they are adults, let them talk. அவங்க எயிட்டீன் பிளஸ் ஜோக் போடட்டும், அவங்க வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டோம், ஹக் பண்ணிக்கிட்டோம், கிஸ் பண்ணிக்கிட்டோம். இன்னைக்கு ஆதிரை எஃப்ஜே மேல கண்ட இடத்துல கை வைக்கிறாங்க, வச்சுக்கிட்டோம், என்னமோ பண்ணிட்டு போட்டோம். It's their rights, it's their personal, நம்ம அதுக்குள்ள போகல. ஆனா அதை கட் பண்ணக்கூடிய கத்திரிக்கோள் உங்க கையில இருக்கு, எங்க கையில ரிமோட் இருக்கு, உங்க கையில கத்திரிக்கோள் இருக்கு. ஆனா எங்களால ரிமோட் எடுத்து டிவி ஆஃப் பண்ணிட முடியும். பெண்கள் கையில இருக்கக்கூடிய போனை நாங்க வாங்கி வச்சிட முடியுமா? இன்னைக்கு எட்டாவது படிக்கிற குழந்தை கையிலலாம் போன் இருக்கு, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்கு. இந்த கன்றாவி கர்மாந்திரங்கள்லாம் நிறைய இன்ஸ்டாகிராம் சைட்ஸ் எடுத்து இந்த அசிங்கத்தை போட ஆரம்பிச்சிடறானுங்க. எல்லாரும் ஈஸியா இப்போ வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல வந்து லாகின் பண்ணி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை ராஜா. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருந்தா நீங்க பண்ற கன்றாவி எல்லாம் அங்க வந்துருது. அப்போ எளிதில பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறதுனாலதான் வித் சோசியல் கன்சர்னோட இந்த விஷயத்த நம்ம சொல்றோம். இதை தொடர்ந்து இவங்க பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க உண்மையிலேயே அண்ணன் வேல்முருகன் அவர்களோட சேர்ந்து நம்மளும் பிக் பாஸுக்கு எதிராக போராடி இந்த நிகழ்ச்சியை தடை செய்யணும் அப்படின்னு போராடுற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. இந்த பார்வதி மற்றும் கமருதீன் உடைய எல்லை மீறிய இந்த ஆபாச பேச்சை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. And see you in the next video. Bye bye.